Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதமானது டிசம்பர் 16ஆம் தேதி அன்று பிறக்க போகுது. ஸோ இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக தலைவிதி மாறுங்க. அந்த வகையில் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அவங்களுடைய தலையெழுத்து எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து கிடைக்க போதா அப்படின்ற பலனை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அந்த மாதிரி நடந்து கொள்ளலாம். அதாவது இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கோ அதற்கு ஏற்றவாறு கண்டிப்பா நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் கிரக நிலை என்ன மாதிரி ஒரு சூழல்ல அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறார். அதே போல சப்தம ஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறார். லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு சஞ்சரிக்கிறார். அதே போல விரயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். ஸோ கிரக நிலைகள் இந்த மார்கழி மாதத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி கிரக நிலைக்கு ஏற்ப கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல விதமான மாற்றங்கள் நடக்குங்க. மிதுன ராசியில மிருக சீரிசம் 3, 4ஆம் பாதம், அதே போல திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதை பார்க்கலாம். மிதுன ராசியில எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு கண்டிப்பா நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே மிதுன ராசி நேயர்கள் நிதானமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மிதுன ராசி நேயர்கள் மற்றவர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசக்கூடிய ஒரு குணம் கொண்ட நபர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அனைத்துமே விலகலாம். அதே போல கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரலாங்க. இதுவரை உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் ரீதியான கஷ்டங்கள், சங்கடங்கள் அனைத்திற்குமே இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு பல வகையான யோகங்கள் இந்த மார்கழி மாதத்தில் கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது.
இதனால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய உடல் ரீதியான தொந்தரவுகள் விலகலாம். அதாவது உடல் நோய் நீங்கி இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இதுவரை இருந்த மனக்குழப்பங்கள் இந்த மார்கழி மாதத்தில் ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய மாற்றம் உண்டாகும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நீங்க பிறருடன் பழகும்போது உங்களுக்கு நிதானம் ரொம்பவே தேவைப்படும். மற்றவரிடம் பேசும்போது பழகும்போது நீங்க நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். அதே போல மிதுன ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் இந்த மார்கழி மாதத்தில் எந்த மாதிரி ஒரு நிலவரம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்களாம். இதனால மிதுன ராசினியர்கள் அனுசரித்து போறது கொஞ்சம் நல்லதாக இருக்கலாம். இந்த நேரத்தில் அதே போல கணவன் மனைவிக்கிடையே வீண் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்களாம். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வதன் மூலம் மிதுன ராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகலாம். உறவினர்களிடம் பேசும்போது நீங்க அவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லும் போது நிதானமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளால் உங்களுக்கு கோபம் இந்த மாதிரி டென்ஷன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் மிதுன ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் நிதானமாக நடந்து கொள்வது உங்க வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கலாம். உங்களுடைய பொருட்களை இந்த நேரத்தில் பத்திரமாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல மிதுன ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய வியாபாரத்தில் மந்தமான நிலை இந்த நேரத்தில் காணப்படும். வரவேண்டிய பணம் தாமதமாக வரலாம். சரக்குகள் வருவது, புதிய ஆர்டர்கள் கிடைப்பதும் நீங்க எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். அதே போல உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்களும் ஏற்பட்டு நீங்களாம். இதனால நீங்க கவலைப்படாமல் கொஞ்சம் நிதானமா யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு வியாபார ரீதியாக சில கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் கூடிய சீக்கிரம் இது மாறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்க உங்க வியாபாரத்தை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுனம் ராசியில உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சாதுரியமான பேச்சால் மேல் அதிகாரிகளுடைய கட்டளைகளை நிறைவேற்றி பாராட்டு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது நீங்க உங்களுடைய பணியை நேர்மையாக சரியா செய்யறதுனால சில சலுகைகளும் இதனால உங்களுக்கு பாராட்டுகளும் கண்டிப்பா கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக நின்ற பதவி உயர்வு கூட உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமையலாம். அதே நேரத்தில் சக ஊழியர்களிடம் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த நேரத்தில் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பும் கூட இருக்கிறது.
இந்த காலகட்டம் மிதுன ராசியில வேலை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு சாதுரியமான சாதகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்க எந்த விஷயத்தை செய்தாலும் கண்டிப்பா அதுல ஒரு முயற்சி இருந்தால் உங்களுக்கு வெற்றியை நிச்சயமா கிடைக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் நீங்க எதை செய்தாலும் உங்க பக்கம் வெற்றி கிடைக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாங்க. எதை செய்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் மிதுன ராசி நேயர்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது கொஞ்சம் நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பெண்களுக்கு நீங்க பார்க்கக்கூடிய முக்கியமான வேலைகளில் சில தாமதம் இந்த நேரத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. இதனால வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. பிரச்சனைகள் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால மற்றவர்களுடைய பிரச்சனையில் பெண்கள் மூக்கு நுழைக்காமல் இருந்தாலே உங்களுக்கு பல வகையில் நல்லதாக இருக்கலாம். மற்றவர்களை பற்றி நீங்க யோசிக்காமல் உங்களை பற்றி சிந்தித்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆசிரியர்கள் உங்களுக்கு சக மாணவர்களுடைய உதவிகளும் கிடைக்கலாம். பாடங்களை நன்கு படிப்பது கூடுதல் மதிப்பெண் உங்களுக்கு பெற உதவுங்க. அதே போல கலைத்துறையில இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமான பலனை தருங்க. அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் இந்த நேரத்தில் தீரலாம். எதிர்ப்புகள் அகன்று உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளும் இந்த நேரத்தில் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. இந்த நாட்கள் கலைத்துறையினர்களுக்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுன ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் துறையினர்களுக்கு மேலிடத்துடன் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்தில் உங்கள் மீது வீண் பழி, வீண் கோபம் இந்த மாதிரி சில சண்டைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது உங்களுக்கு பழிச்சொல் விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்க கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. மற்றவர்களுடைய கோபத்திற்கு ஆளாமல் பார்த்து கொள்வது மிதுன ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கலாம். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பதவி கூட இந்த நேரத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால எந்த ஒரு சிக்கலிலும் பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த நேரத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. புதன் கிழமைகளில் நவ கிரகங்களை வணங்கி வந்தீங்கன்னா புதனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது மன அமைதியை உங்களுக்கு தருங்க.
அதாவது வாரந்தோறும் வரக்கூடிய புதன் கிழமைகளில் நவ கிரகங்களை மனதார வணங்கி ஒரு அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரலாம். ஸோ இந்த மாதிரி பரிகாரத்தை மிதுன ராசினியர்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா மட்டுமே அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் எந்த மாதிரி பலன் கிடைத்திருக்கு, அவங்க வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.